கர்நாடகா ராஜ்யசபா தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட 3 வேட்பாளர்களும் வெற்றி பெற்றனர். இந்த கொண்டாட்டத்தின் போது கர்நாடகா சட்டசபையில் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என சிலர் கோஷமிட்டனர். இந்த வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. 3 தொகுதி வெற்றி பெற்றதற்கே சட்டசபைக்கு உள்ளேயே பாகிஸ்தான் ஜிந்தாபாத் எனும் கோஷத்தை காங்கிரஸ் கட்சிக்காரர்களால் போடப்படுகிறது என்றால் பாரதம் பாகிஸ்தானாக மாற்றப்படுவதில் காங்கிரஸ் முனைப்புடன் இருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை என இச்சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்றது. தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத இயக்கமான சிமியின் பத்திரிகை ஆசிரியரான ஹனீப் ஷேக் எனும் பயங்கரவாதி மீது தேச துரோக வழக்கு, சட்டவிரோத செயல்கள் தடுப்பு வழக்கு ஆகியவை பதிவு செய்யப்பட்ட நிலையில் 2001ஆம் ஆண்டில் டெல்லியில் இருந்து அவன் தப்பினான். தப்பிச் சென்றவன் மகாராஷ்டிராவில் உள்ள அரபு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்த நிலையில் 4 ஆண்டுகள் கண்காணிப்புக்கு பின் கைது செய்யப்பட்டுள்ளான். தமிழகத்திலும் கூட கோவை குண்டுவெடிப்பு மற்றும் Hindu Munnani அலுவலக குண்டுவெடிப்பு போன்ற பல பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக தலைமறைவாக உள்ளனர். தமிழக காவல்துறையும் டெல்லி காவல்துறை போல் செயல்பட்டு தலைமறைவாக உள்ள பயங்கரவாதிகளை உடனடியாக கைது செய்ய துரித நடவடிக்கை எடுக்க வேண்டுமென Hindu Munnani கேட்டுக் கொண்டு உள்ளது. பாரத வரலாற்றில் முதன் முறையாக இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளி செல்ல தேர்வாகியுள்ள விண்வெளி வீரர்களுக்கு Hindu Munnani பேரியக்கம் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். இந்நிகழ்விற்கு வழக்கம் போல திமுக ஸ்டிக்கர் ஓட்ட முயன்ற ஸ்டாலின் வாழ்த்து போஸ்டர் ஒன்றை வெளியிட்டார். அதில் சீன கொடியுடன் சீன ஏவுகணை இருந்ததை பார்த்த வலைதளவாசிகள் திராவிட மாடலின் தேசபக்தி இவ்வளவுதான் எனவும் திமுகவின் உண்மையான விசுவாசம் வெளிப்பட்டுள்ளது எனவும் பதிவுகளை இட்டு வருகின்றனர்.